Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா beetroot வச்சு ஒரு vadai recipe தாங்க செய்ய போகிறோம். Evening time best snacks recipe இது. லஞ்ச் பேக்ஸுக்கும் கொடுத்து விடலாம், அதே நேரம் snacks பாக்ஸுக்கும் நம்ம வச்சு விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னா ஒரு 1/4 கிலோ கடலைப்பருப்பை எடுத்து நான் ஊற வச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடலைப்பருப்பை வந்து ஒரு 3-4 ட்ரிப்பு நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது 3லேருந்து 4 மணி நேரம் கம்பல்சரியாக ஊறணும். இப்போ பாருங்கள், எனக்கு நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நான் தண்ணியெல்லாம் வந்து ஸ்ட்ரைன் பண்ணிவிட்டு நான் பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டையை சேர்த்துட்டு நம்ம வந்து பருப்பு வடைக்கு எப்படி நம்ம அரைச்சி எடுப்போமோ அதே மாதிரி எடுக்கணும். ரொம்ப தண்ணியாக வந்து அரைச்சி எடுத்துடாதீங்க. தண்ணி இதில் சேர்க்கக்கூடாது. நம்ம பருப்பை அப்படியே தான் நம்ம சேர்த்து அப்படியே நம்ம பிளர் பண்ணணும். நீங்கள் வந்து பல்ஸ் மோட்டில் போட்டு எடுங்க, ரொம்ப வந்து குறை குறைன்னு அரைச்சிடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பருப்பு வந்து நம்ம பீட்ரூட்டோட மிக்ஸ் பண்ணி வடையாக தட்டி போடையில் உங்களுக்கு உதிராது. இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சு ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இப்போ நம்ம ரெசிபிக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸான பீட்ரூட்டை நம்ம தோல் சீவிக்கலாம். beetroot நான் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு 200 கிராம் எடுத்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அப்படியே அழகாக தோலெல்லாம் மேலே உள்ள தோலெல்லாம் வந்து சுத்தமாக வந்து எடுத்துகிட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கேரட் சீவுவோம் இல்லையா, அதில் வந்து நம்ம சீவி எடுத்துக்கலாம். பீட்ரூட்டை வந்து நீங்கள் கட் பண்ணி உள்ளே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வடையை தட்டையில் உதிர்ந்து போயிடும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன கண்ணி இருக்கிறதா பார்த்து நல்லா தேங்காய் எப்படி இந்த அளவுக்கு துருவி எடுப்போமோ அந்தளவுக்கு அழகாகவே எல்லா பீட்ரூட்டையுமே நம்ம துருவி எடுத்துக்கலாம். பொதுவாகவே பீட்ரூட்னு சொன்னாவே பல பசங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி வடையாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பீட்ரூட் வடைன்னு நம்ம சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு இருக்கும் டேஸ்ட்டு. ஸ்மெல் இருக்காது, அந்த இனிப்பு தன்மை இருக்காது, சூப்பராக இருக்கும். பருப்பு வடை நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நமக்கு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. beetroot உடம்புல நம்ம அளவுக்கு அதிகமாக சேர்த்துக்கிறணும். அதுவும் வளர்கிற பசங்களுக்கு ரொம்ப அதிகமாக கொடுக்கணும். இந்த மாதிரி snacks ரெசிபியை ட்ரை பண்ணி கொடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சீச்சு நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு வச்சுருந்தேன் இல்லையா, அதை ஒரு சின்ன பாத்திரத்தில் நம்ம மாற்றிட்டு இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பாருங்கள். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி நான் நறுக்கி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாயை நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம துருவின பீட்ரூட்டை உள்ளே சேர்த்துட்டு அதை நல்லாவே கலந்து கொடுக்கலாம். லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்து அதை நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஏன்னா வந்து நம்ம வடைக்கு உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் இதில் லைட்டாக மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு ஒரு 5-6 பல்லு பூண்டு இருக்கு இல்லையா, அதை நல்லாவே தட்டி அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம அரைச்ச பருப்பு விழுது இருக்கு இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் உப்பு இருக்கா என்னங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த டைமில் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பீட்ரூட்டும் அந்த பருப்பு விழுதும் நல்லாவே வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அப்போ தான் உங்களுக்கு வடை தட்டி போடையில் எண்ணெயில் போடையில் உங்களுக்கு உதிராது. அதே நேரம் எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும்.
லோ ஃப்ளேமில் வச்சு இது பண்ணாதீங்க. ஆயில் நல்லா ஊற்றிட்டு நல்லா ஹீட் பண்ணுங்கள். வடையை உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், ஆயில் நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு. நான் வந்து ரிஃபைண்ட் ஆயில் தாங்க எடுத்துருக்கிறேன். ஆயில் நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சின்ன சின்ன வடையாக தட்டி நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நான் வடை சேர்த்துருக்கிறேன் பாருங்கள். போட்டோன்னே எந்த அளவுக்கு பொரியுது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு எண்ணெய் நல்லாவே காஞ்சிருக்கணும். அதே நேரம் எடப்ப வடை நான் போட்ட உடனே எனக்கு பிரியலை. நான் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கல. பீட்ரூட்டில் இருக்கிற ஈரத்தை வச்சே நான் வந்து மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன் நான். அதே மாதிரி கடலைப்பருப்பு விழுதுலையுமே வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சு. ரொம்ப தண்ணியாக போச்சுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்லை கடலை மாவோ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து வடை ரெண்டு பக்கமுமே வெந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க. நல்லாவே எண்ணெயோடைய கொதி அடங்குனதுக்கப்புறம் இப்போ நம்ம வடையை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக ரெடியாக இருக்குது அப்படின்னு. பசங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் டைமுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்கள் சொன்னால் மட்டும்தான் இது பீட்ரூட் வடைங்கிறதே தெரியும், அந்த அளவுக்கு இருக்கும் டேஸ்ட்டு. என் பையனுக்குமே பீட்ரூட்னாவே ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எவ்வளோ சாப்பிடுவான் அப்படிங்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவான். நீங்களும் என்னோடய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய ஆதரவுனால இப்போ என்னுடைய சேனல் 0லேருந்து 71 சப்ஸ்கிரைபராக வந்திருக்குது. இப்போ உங்களுடைய முயற்சியினால் நான் இன்னும் மேலே போக ஆசைப்பட்றேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்போவுமே தேவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பசங்களுக்கு கொடுத்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம வடை ட்ரை பண்ணிடலாம். பீட்ரூட் வடையா இவ்வளோ டேஸ்டாக இருக்கு. பீட்ரூட் வடை மாதிரி இல்லைங்க, இது உளுந்த வடை மாதிரி இருக்கு. அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. உங்களுக்கு ஒரு வாய் இப்படி கொஞ்சம் பீச்சுக்கும். வாவ், வாவ், செம்ம டேஸ்டாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 0லேருந்து 71 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கோம். உங்கள் ஆதரவு உங்களுக்கு கொஞ்சம் தேவைப்படுது. அதனால லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் 71 பேர் வந்திருக்கோம். அது எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை. இதே மாதிரி எப்போவுமே எங்களோட சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி வளர்த்து விடுங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கோம். அதுக்கு சர்ப்ரைஸ் பண்ணது எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, நன்றியோ நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.